பசுமை இந்தியாவில் மாணவர்களின் பங்கு. முன்னுரை. நம் இந்திய நாட்டில் எண்ணற்ற வற்றா நதிகள், வானை தொடும் மலைகள், அடர்ந்த காடுகள், கனிமங்கள் போன்ற எல்லா வளங்களை பெற்ற பசுமை இந்தியாவில் மாணவர்களின் பங்கை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். இன்றைய இந்தியா வேளாண் சமூகமான இந்தியா தற்போது நகரமயமாக்கல் மற்றும் நவீனமயமாக்குதலால் தனது பாரம்பரிய விவசாயத்தையும் இயற்கையையும் இழந்து வருகிறது. இந்தியாவின் நிலங்கள் மிக குறைந்த விளைச்சலையே தரும் அளவுக்கு நலிவடைந்து விட்டது. எங்கு திரும்பினாலும் குப்பைகள் மற்றும் நெகிழிகள் மட்டும்தான் இருக்கிறது. வேளாண்மை தீர்வு. வேளாண் துறை ஒன்றே நம் தாய் மண்ணுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காமல் இந்தியாவை பசுமையாக வைக்க முடியும். விவசாயிகள் தெருவில் வந்து போராட்டம் செய்வது மட்டும் இங்கு பேசப்படுகிறது. ஆனால் பல காலங்களாக உணவு தட்டுப்பாடு ஏற்படாமல் சாகுபடி செய்து மற்றும் நம் தாய் மண்ணை பாதுகாத்து புரட்சி செய்தவர்கள் அவர்கள் மட்டும். விவசாயம் இல்லை என்றால் எதுவும் இல்லை. ஆகையால் வெற்றியாளர்களான விவசாயிகளைப் பற்றியும் விவசாயத்தை பற்றியும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். மாணவர்களை தங்கள் வீடுகளிலும் பள்ளிகளிலும் விவசாயம் செய்ய ஊக்குவிக்க வேண்டும். இதன் மூலம் அவர்களுக்கு இயற்கை மீதான ஈடுபாடு அதிகமாகும். எதிர்கால தலைமுறையினர்களான அவர்கள் இந்தியாவை பசுமையாக வைத்துக் கொள்வார்கள். இந்தியாவை மாற்றும் சக்தி. பள்ளிகள் ஏட்டுக்கல்வியை மட்டும் புகுட்டி மேதாவிகளை உருவாக்கி அவர்களால் இப்பொழுது தொழில்துறைகள் மற்றும் சேவை துறைகள் மிக வேகமாக வளர்ந்து வருகின்றன. அதே பள்ளிகளில் மாணவர்களுக்கு இயற்கை சார்ந்த வேளாண்மையை கற்றுக் கொடுத்தால் பசுமை இந்தியா பாதுகாக்க முடியும். பசுமை இந்தியாவை காக்கும் பணியை மாணவ பருவத்திலிருந்து தொடங்க வேண்டும். மாணவர்கள் ஒன்றிணைந்தால் பசுமை இந்தியாவை அழிவு பாதையில் இருந்து மீட்க முடியும். முடிவுரை: எதையும் எளிதில் மற்றும் விரைவில் செய்யக்கூடிய திறன் மாணவர்களிடையே உள்ளது. ஆகையால் பசுமை இந்தியாவை பாதுகாக்கும் பங்கு மாணவர்களுக்கு அதிகம். பசுமை இந்தியாவே நம் நாட்டின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று ஒவ்வொரு மாணவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.